மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே விவசாய நிலங்களுக்கு செல்லும் பாதையை அடைத்து நான்கு வழிச்சாலை அமைப்பதற்கு விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் வழியாக விழுப்புரம் நாகை இடையே நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் சங்கிருப்பு என்ற கிராமத்தின் அருகே ஐந்து கிராம மக்களின் விவசாய நிலங்களுக்கு செல்லும் பாதையை அடைத்து பணி நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டி விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். இதனால் தங்களது விவசாய நிலத்துக்கு விவசாய பொருட்களை கொண்டு செல்ல முடியாத நிலை உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் அந்த வழியாக டிராக்டர், உரம், விவசாயம், நெல் வைக்கல் அனைத்தும் அந்த வழியாக போய் தான் வர வேண்டும். ஆடு மாடு ஒரு நாளைக்கு ஐநூறு மாடு மாடு அது வழியாக தான் போய் வர வேண்டும்.
போராட்டத்தின் போது சாலை பணிகளை தடுத்து நிறுத்தியதால் கோட்டாட்சியர் நேரில் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது விவசாய நிலத்துக்கு செல்ல சுரங்கப்பாதை மற்றும் நெடுஞ்சாலையின் சென்டர் மீடியனில் இடைவெளி விட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.